ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Paneer Bhurji Masala எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் வந்து தயிர் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்பூன் வச்சு மூணு ஸ்பூன், அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுட்ரு, ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா நான் பேக்கெட்டில் சேர்க்குறேன். அந்த ஸ்பூன் வச்சு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை கிராம்பு பிரியாணியில் அரை ஸ்பூன் சீரகம், நட்சத்திரப்பூ இதெல்லாம் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் கழித்து பொடுசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தயிர் பேஸ்ட்டை சேர்த்து ரெண்டு நிமிஷம் கழித்து தக்காளி சே பொடுசாக கட் பண்ண தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த க கிண்ணத்தை கழுவி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பன்னீர் அதுக்குள்ளே ரெடி பண்ணிக்கலாம். பன்னீர் சாஃப்டாக இருந்துக்கிறதுனால நான் கையை வச்சு உதுத்துட்டேன். நீங்கள் ஹார்டாக இருந்துச்சுன்னா துருவத்தில் துருவிக்கோங்க. இப்போ வந்து பன்னீர் அதில் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சு ஓப்பன் பண்ணால் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடியாக இருக்கு பாருங்கள். இதில் பட்டர் சேர்த்து கொத்தமல்லி தழை தூவுனா நம்மளோட Paneer Bhurji Masala சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி